Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 35இல் லூக்கா 13ஆம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. சில கலிலேயருடைய இரத்தத்தை பலிகளோடே கலந்தது யார்? ஆப்ஷன் ஏ ஏரோது, ஆப்ஷன் பி பிலிப்பு, ஆப்ஷன் சி காய்பா, ஆப்ஷன் டி பிலாத்து. சரியான விடை ஆப்ஷன் டி பிலாத்து. வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. ஒருவன் தன் திராட்சை தோட்டத்தில் எந்த மரத்தை நட்டான்? ஆப்ஷன் ஏ அத்தி மரம், ஆப்ஷன் பி ஒலிவ மரம், ஆப்ஷன் சி புன்னை மரம், ஆப்ஷன் டி புளிய மரம். சரியான விடை ஆப்ஷன் ஏ அத்தி மரம். வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 3. 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ டேஸ் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள். ஆப்ஷன் ஏ சிறிதளவும், ஆப்ஷன் பி எவ்வளவும், ஆப்ஷன் சி கொஞ்சமும், ஆப்ஷன் டி முழுவதும். சரியான விடை ஆப்ஷன் பி எவ்வளவும். வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 4. இயேசு ஜெப ஆலய தலைவனை எவ்வாறு அழைத்தார்? ஆப்ஷன் ஏ மதிகேடனே, ஆப்ஷன் பி மூடனே, ஆப்ஷன் சி மாயக்காரனே, ஆப்ஷன் டி மகனே. சரியான விடை ஆப்ஷன் சி மாயக்காரனே. வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15 வசனங்கள். கேள்வி எண் 5. ஒரு ஸ்திரீ புளித்த மாவை எத்தனை படி மாவிலே அடக்கி வைத்தாள்? ஆப்ஷன் ஏ 1, ஆப்ஷன் பி 3, option C 4, option D 5. சரியான விடை ஆப்ஷன் பி 3. வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 6. இயேசுவால் செய்யப்பட்ட மகிமையான செய்கைகளை குறித்து சந்தோஷப்பட்டது யார்? ஆப்ஷன் ஏ பிதாவானவர், ஆப்ஷன் பி ஜனங்கள், ஆப்ஷன் சி பரிசுத்த ஆவியானவர், ஆப்ஷன் டி சீஷர்கள்.
சரியான விடை ஆப்ஷன் பி ஜனங்கள். வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 7. தேவனுடைய ராஜ்யம் டேஸ் விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. ஆப்ஷன் ஏ கடுகு, ஆப்ஷன் பி சீரக, ஆப்ஷன் சி வெந்தய, ஆப்ஷன் டி மிளகு. சரியான விடை ஆப்ஷன் ஏ கடுகு. வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 18 மற்றும் 19 வசனங்கள். கேள்வி எண் 8. ஏரோது உம்மை கொலை செய்ய மனதாயிருக்கிறான் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ வேதபாரகர் இயேசுவிடம், ஆப்ஷன் பி பரிசேயர் இயேசுவிடம், ஆப்ஷன் சி ஜனங்கள் இயேசுவிடம், ஆப்ஷன் டி சீஷர்கள் இயேசுவிடம். சரியான விடை ஆப்ஷன் பி பரிசேயர் இயேசுவிடம். வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 9. இயேசு நரி என்று யாரை குறிப்பிட்டார்? ஆப்ஷன் ஏ பிலாத்து, ஆப்ஷன் பி காய்பா, ஆப்ஷன் சி அன்னா, ஆப்ஷன் டி ஏரோது. சரியான விடை ஆப்ஷன் டி ஏரோது. வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 31 முதல் 33 வசனங்கள் வரை. கேள்வி எண் 10. எதற்கு புறம்பே ஒரு தீர்க்கதரிசியும் மடிந்து போகிறதில்லை என்று இயேசு கூறினார்? ஆப்ஷன் ஏ கலிலேயாவுக்கு, ஆப்ஷன் பி எருசலேமுக்கு, ஆப்ஷன் சி பெத்லஹேமுக்கு, ஆப்ஷன் டி நாசரேத்துக்கு. சரியான விடை ஆப்ஷன் பி எருசலேமுக்கு. வசன இருப்பிடம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.